அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. கண்ணியமிக்க எல்லாமல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையிலே பேசும் பொழுது, யா அய்யுஹல்லதீன ஆமனு, இறை நம்பிக்கையாளர்களே, கு அன்ஃபுசிக்கும் அஹலிக்கும் நார், உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் நரக நெருப்பிலிருந்து காத்துக்கொள்ளுங்கள். வகுதுஹன் நாசுவல் ஹிஜாரா, மனிதர்களும் கற்களும் தான் அதன் எரிபொருள்களாக இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எச்சரிக்கை செய்கிறான். நம்முடைய குடும்பத்தாருக்கு, நம்முடைய பிள்ளைகளுக்கு இந்த உலகத்தில் ஏதாவது இழப்புகள் ஏற்பட்டால், ஏதாவது ஒரு சோதனை வந்துவிட்டால், இந்த உலகத்திலே நாம் அதை சகித்து கொள்வோமா, ஏற்றுக்கொள்வோமா? எந்த ஒரு பெற்றோரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். எந்த பிள் பெற்றோராவது தன்னுடைய பிள்ளை நெருப்பிலே போய் விழுவதை ஆசைப்படுவோமா? எரிபொருளாக மாறுவதற்கு ஆசைப்படுவோமா? எல்லா பெற்றோர்களும் வெறுப்பார்கள். இந்த அற்பமான உலகத்திற்காகவே, அழியக்கூடிய உலகத்திற்காகவே, நிரந்தரமில்லாத உலகத்திற்காகவே தங்கள் பிள்ளைகள் படக்கூடிய கஷ்டங்களை, சோதனைகளை, இழப்புகளை நம்மால் சகித்து கொள்ள முடியவில்லை என்று சொன்னால், நம்முடைய பிள்ளைகள் மார்க்க அடிப்படையிலே வளராமல், மார்க்கத்தை நம்முடைய வாழ்க்கையாக வாழாமல் நாளை மறுமையிலே நஷ்டவாளிகளாக, இழப்பை சந்திக்கக்கூடியவர்களாக மாறிவிட்டார்கள் என்று சொன்னால், நிரந்தரம் இல்லாத அழியாத நிலையான ஒரு வாழ்க்கையிலே கை செதப்பட்டவர்களாக ஆகிவிட்டார்கள் என்று சொன்னால், அதை எப்படி உங்களால் சகித்து கொள்ள முடியும்? அதை எப்படி உங்களால் ஏற்றுக்கொள்ள முடியும்? அது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியாது என்று விளங்கி இருக்கிறீர்களோ, அதை உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் பிரதானமாக கடைபிடிக்க வேண்டிய விஷயம் என்னவென்று சொன்னால், உங்கள் பிள்ளைகள் இறையச்சவாதிகளாக மாற வேண்டும் என்று சொன்னால், உங்கள் பிள்ளைகளுக்கு முன்னால் நீங்கள் இறையச்சவாதிகளாக பிரதிபலியுங்கள். ஏன் என்று சொன்னால், உங்களுடைய பிள்ளைகளுக்கு பெற்றோர்கள்தான் முதல் ஆசிரியர்கள். பிள்ளைகள் பெற்றோர்களை பார்த்து தான் முதலிலே கற்கிறார்கள். சிறு பிள்ளைகளை பார்த்து சொல்லுவோம், கை குழந்தைகளை பார்த்து சொல்லுவோம், அவன் அப்பா மாதிரி செய்கிறான், அம்மா மாதிரி செய்கிறான். அவன் தொழுகையாளியாக மாற வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் தொழுகையாளிகளாக இருங்கள். அவன் நேர்மையாளனாக மாற வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் நேர்மையாளர்களாக இருங்கள். அவன் குரானோடு, மார்க்கத்தோடு, தாவா பணிகளோடு தொடர்புடையவனாக இருக்க வேண்டும் என்று நீங்கள் ஆசைப்பட்டால், நீங்கள் பெற்றோர்களாகிய நீங்கள் முதலில் நீங்கள் தொழுகையாளியாக இருங்கள். நீங்கள் முதலில் கொள்கைவாதிகளாக இருங்கள். நீங்கள் முதலில் இறையச்சவாதிகளாக இருங்கள். நீங்கள் முதலிலே தொழக்கூடியவர்களாக இருங்கள். நீங்கள் எதையும் செய்யாமல், நீங்கள் மார்க்கத்தை உங்கள் வாழ்க்கையிலே கடைபிடிக்காமல் பிள்ளைகள் மட்டும் அதற்போன்று வளர்க்க வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ் கோபத்தோடு பார்க்கிறான்.
யா அய்யுஹல்லதீன ஆமனூ, இறை நம்பிக்கையாளர்களே, லிமா தகூலூன மாலா தஃஅலூன், நீங்கள் செய்யாததை ஏன் மக்களுக்கு ஏவுகிறீர்கள்? இது அல்லாஹ்விடத்திலே மிகவும் கோபத்திற்குரியதாக இருக்கிறது. நீங்கள் தொழாம, நீங்க நோன்பு வைக்காம, நீங்க நேர்மையா நடக்காம, நீங்க இறையச்சதிவாதியாக இல்லாம உங்களுடைய பிள்ளைகளிடத்தில் நீங்கள் எவ்வளவு போதனை செய்தாலும் அது போன்று உங்களுடைய பிள்ளைகள் வளர மாட்டார்கள், இருக்க மாட்டார்கள். ஆகையால் நீங்களும் தொழுகையாளிகளாக, கொள்கைவாதிகளாக, இறையச்சதிவாதிகளாக மாறுங்கள். உங்களுக்கு பிள் உங்கள் பிள்ளைகளுக்கு முன்னால் அவ்வாறு பிரதிபலியுங்கள். உங்கள் பிள்ளைகளும் இன்ஷா அல்லாஹ் அது போன்று வளர்த்தெடுப்பார்கள். அது போன்ற நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்று கூறி எனது உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر الله أكبر.